சார் இது தெட்டுப்பானேன்னு சொல்லி தமிழ் படம் பேஸ்ட் ஆன் க்ரைம் த்ரில்லருத்தனோ க்ரைம் த்ரில்லர் படம் வந்திருக்கு இது ஒரு க்ரைம் த்ரில்லர் தான் ஆனால் இந்த க்ரைம் த்ரில்லர் ஜார்னலில் இது வேறு மாதிரி ஒரு எக்ஸ்பிரிமெண்ட்டு டிஃப்ரெண்ட்டான கண்டென்ட்டு ஏன்னா இப்போல்லாம் சக்ஸஸ் ஆகிறதெல்லாம் கண்டென்ட் ஒரு டேட் படம் தான் வித்தவுட் ஃபார்முலா ஃபார்முலா இல்லாத ஒரு புது கன்டென்ட்டு ஒரு புது டைப் ஸ்க்ரீன் பிளே அதே மாதிரி ஒரு புது டைப் ப்ரெசென்டேஷனு நம்ம தமிழ் படத்தில் எத்தனையோ எக்ஸ்பெரிமெண்ட் ஆயிடுச்சு சக்ஸஸ் ஆகிருக்கு அதான் இதுவும் ஒரு புது புது டைப் எக்ஸ்பீரியன்ஸு எக்ஸ் எக்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட்டு இதில் என்னென்னா நம்ம சோனியா கரோன் மேடம் இருக்கிறாங்க வனிதா மேடம் இருக்கிறாங்க எல்லாம் ஒரு க்ளாஸாக ஒரு பர்ஃபாமென்ஸ் தான் இதனால் மட்டும் கொடுத்துட்டு வந்துக்கிறாங்க சப்ஜெக்ட் கேட்டப்போ அவங்க டென்ஷன் தான் ஆனாங்க எப்படி சார் இதெல்லாம் எப்படி நடிக்கிறது இவ்வளோ க்ரைமாக இருக்கே அப்படின்னு சொல்லி அப்புறம் லேட்டர் அப்புறம் அவங்களே கன்வின்ஸ் ஆனாங்க இதுவும் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டு லைஃப்பில் இது பண்ண ஒரு புது கேரக்டர் பண்ணுறேன் சொல்லி ரெண்டு பேரும் சினிமாவில் கலக்கியிருக்கிறாங்க சொல்லப்போனால் நல்ல கேரக்டரு சூப்பராக ஸோ இது வந்து இப்போது நான் டைரெக்ஷன் பண்ணியிருக்கேன் வெங்கட்ன்னு சொல்லி ப்ரொடியூசரும் நான் தான் எந்த ஒரு மேஜர் கேரக்டர் இருக்குது இந்த மே எண்டில் படம் ரிலீஸ் போகிறப்போது சார் ஆல்மோஸ்ட் எல்லா எண்டிங் ஸ்டேஜில் இருக்குது மே எண்டில் ரிலீஸ் பண்ணுறேன் எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப நன்றி வந்ததுக்கு சார் சொன்ன மாதிரி வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஸ்கிரிப்ட் லைன் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது புதுசா இருந்தது ஸோ யூஸ்வலா கிரைம் த்ரில்லர்ன்னும் போது எந்த விஷயத்துக்கு கிரைம் பண்றாங்க அப்படின்றது தான் வந்து ஒரு கண்டென்ட் பேஸ்டா இருக்கும் சொன்ன மாதிரி வந்து இன்னைக்கு கண்டென்ட் தான் ஹீரோ மக்கள் வந்து தியேட்டருக்கு பார்க்கறதும் சரி அது ஓடிடியில பாக்குறதும் சரி அந்த தூண்டி விடுறதுங்கிறது வந்து வேர்ட் ஆஃப் மவுத் பப்ளிசிட்டி தான் நல்லா இருக்கு இருக்கு அப்படிங்குற ஒரு சில விஷயங்கள் தான் இதுல வந்து காம்ப்ரமைஸே இவங்க வந்து ப்ரொடக்ஷன் வேல்யூல கண்டிப்பாக பண்ணலை ரொம்ப பிரம்மாண்டமா ஒரு மிகப்பெரிய ஒரு படத்துக்கு என்ன டெக்னிக்கல் கொடுக்கணுமோ அதுக்கான எல்லா விதமும் ப்ரொடியூசர் சைட்ல வந்து பயங்கரமா பண்ணியிருக்காங்க எனக்கே பார்க்கும்போது ஏன்னா எல்லா படங்களும் இந்த மாதிரி எடுக்கிறது கிடையாது டிபெண்டிங் பண்றாங்கன்னு பார்க்கும்போது அவர் சொன்ன மாதிரி வந்து கொஞ்சம் இது வரைக்கும் நான் பண்ணாத ஒரு ஜானர் ஏன்னா எனக்கே வந்து இந்த படம் வந்து பண்றதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு ரொம்ப எக்ஸைட் ஆனிச்சு ஒரு விஷயம் கொஞ்சம் தயக்கம் இருந்தது காரணம் வந்து இதெல்லாம் நம்மளால பண்ண முடியுமா அப்படி அப்படி ஒரு விஷயம் தான் ஸோ எப்படி சொல்றது நான் இந்த மாதிரி கண்டென்ட் சொல்ற ரொம்ப ஒரு மேக்கிங் பாஷா அதை வந்து மேட்ரு ஆஃப் ஃபேக்டா இல்லாம எது உள்ளபடி உள்ளதை அப்படியே காட்டியிருக்காங்க ரொம்ப ராவா நேட்டிவிட்டியோட ஸோ இது வரைக்கும் நான் பண்ண கேரக்டர்ஸ் வந்து நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்கேன் அதுல வந்து ஒரு நேட்டிவிட்டி சப்ஜெக்டில் ஒரு ரொம்ப ரா ஒன்று பண்ணோன்னு எனக்கு ரொம்ப நாளாகவே இருந்தது பட் அதுக்கான வாய்ப்பு சரியா அமையல எல்லாமே டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ரோல்ஸ் வந்தது போலீஸ் அது இது லாயரு டாக்டரு ஒய்ஃபு எல்லாமே வந்தது பட் இந்த மாதிரி ஒரு ரான ஒரு இது வரல ஸோ வித்வுட் மேக்கப் ரொம்ப ஏன்னோ அந்த கிளாமர் போர்ஷன்ட்டுங்கிறது சுத்தமாக இல்லாமல் ஜஸ்ட் பர்ஃபாமென்ஸ் அண்ட் அந்த சீனோட மேக்கிங் அந்த ஒரு வித் இதுல தான் நம்ம இந்த படம் பண்ணுறோம் அண்ட் சோனியா அண்ட் மீ சொல் சொல்ல போனால் சோனியா நாங்கள் பர்சனலாகவே நல்ல ஃப்ரெண்ட்ஸு ஸோ ஐ நோ ஹர் ஃபார் அ லாங் டைம் பட் நாங்கள் ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கல பட் காம்பினேஷனே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான காம்பினேஷனாக இருந்துச்சு எனக்கு அண்ட் ஐ ஷூட் அப்ரிஷியேட் மெனி ஆர்டிஸ்ட் வந்து இன்னைக்கு சினிமாவை பொறுத்த வரைக்கும் நான் பர்சனலாக சொல்கிறேன் நிறைய ஃபீமேல் ஆர்டிஸ்ட்டே சேர்ந்து நடிக்கிறது அப்படின்னும் போது ஈக்குவல் கேரக்டர் இருக்குமா ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் இருக்குமா அவங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி நிறைய ஈகோ இருக்கு நிறைய பிரச்சனை நானே ஒரு ரெண்டு மூணு கதை வந்து வேற ஆர்டிஸ்டுக்கு போய் அவங்க வந்து ஒரு மாதிரி தயங்கி இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு அது அன்பரொஃபெஷனல் ஆக்சுவலி எனக்கு வந்து எவ்வளவு பெரிய ஆர்டிஸ்ட் ஆனாலும் என்கிட்ட வந்து நீங்க அவங்களோட பண்றீங்களானா ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை சேலஞ்சா நான் பண்ணணும்னு நினைப்பேன் அந்த விதத்துல நானும் வந்து ஐ வெரி ஹாப்பி தட் சோனியாஸ் ஆன் போல்ட்

சும்மாங்க நிற்க வச்ச மாதிரி இல்லாமல் எல்லாருமே அந்த கேரக்டரைசேஷனோட நல்லாவே பிளெண்ட் ஆகி நல்லா வந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஸோ பொறுத்திருந்து பார்க்கணும் ஐ ஹோப் நீங்கள் இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் நல்லபடியாக சேர்த்து இது ஒரு டிஃப்ரெண்ட்டான எதிர்பார்க்கலாம் கண்டிப்பாக நான் இந்த மாதிரி பண்ணதில்லை சோனியாவும் ஐ டோன் திங்க் ஷேஸ் டிஃப்ரெண்டான ஒரு கேரக்டர் இருந்தது टोटली टू वाट वु से नेटिव शेड बट ई थिं चाप्टर टूल ना बट इन फर्स्ट पार्टी मी एंड इट्स लाइक यूनो आर इंट्रोडक्ष फर्स्ट पार्ट सो इट्स एक्सपीरियंस टू डे शूट बट वी आर रियल एंजॉयिंग इट एंड समें It's, it's very different very very different experience now normal uh, character pannaboda you know how it is you know the casual uh, shoots are there but purur uh, scene uh, the uh, that, uh, that raw feel that we have to give are there. Uh, it, it is scary, it is you know something that we we have we made fun of also on the sets but uh, it's coming out well i'm very happy to be part of it and uh, lovely to work with Vanita. I think, yeah, this is the first time we're working together. We've known e each other for quite some time. And um, amazing team. Ruman Alla Pandranga and director is uh, doing really well. I'm quite impressed with the shots taken by the cameraman, and uh, of course, the producer is also um, there on the sets. He's always very supportive. And, um, rest, I think. Would, uh, Either, uh, once we release the trailer, uh, ரொம்ப அடக்கி வாசிக்கிறாங்க நானே பார்த்து பைந்துட்டேனா சோனியாவா இது அவ்வளவு உள்ள அவங்களுக்கு அந்த opportunity தான் கிடைக்கல நினைக்கிறேன் ஷோ திஸ் மச் ஆஃப் இந்த டைப்ல ஐ லேடி கோ ஆக்டர்ஸ் ஆக்சுவலி கோஆப்பரேட்

அந்த புடையை வந்து இந்த தண்டுப்பாளையம் படம் வந்து நிவர்த்தி பண்ணோம் காரணம் என்னன்னா எனக்குமே இந்த போலி சப்ஜெக்டுங்கிறது எப்பயுமே ஃபெயிலியர் ஆகும் அது சைஸ் காலத்துலேருந்து எப்போ காலத்துலேருந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் புரணி விசாரிலேருந்து தீரன அதிகாரம்லேருந்து அந்த மாதிரி இது ஒரு நல்ல கதை அம்சம் உள்ள படம் நானும் இந்த முண்டாசு கோட்டியில் சாமியார் நடிச்சிருக்கேன் திரையாசில் நடிச்சிருக்கேன் ரஜினி மூலிமா நடிச்சுருவேன் பரியன் பெருமாளில் காலாவில் ரஜினி சாரண்டாக வருவேன் ஜே பி மில்லா சமீபத்தில் இந்த டெல்லி மலை இப்போ படம் ஒரு படம் இந்த மாதிரி வெற்றி பட வரிசையில் கண்டிப்பாக அந்த தள்ளுபாடையை வந்து படம் மிகப்பெரிய ஹிட் ஆகும் சார்தான் ப்ரொடியூசர் டைரக்டரு ஒரு பெரிய லெவலில் அந்த படத்தை கொண்டு போணும்னு உணர்ச்சி பண்ணியிருக்காரு அது வெற்றி படமாக அமையும் அது உங்களோட எல்லாரோட வேணுமா பத்திரிக்கை தொலைக்காட்சி வலைதள நண்பர்களுக்கு வந்து வணக்கம் நமக்கு வந்து தண்டுபாளையம் படம் பிரஸ் மீட்ல இருக்கோம் பக்கா வந்து போலீஸ் சப்ஜெக்ட் வெங்கட் சார் வந்து எனக்கு இது ஒரு ஸ்பாட்டான போலீஸ் ஆஃபீஸர் ரோல் கொடுத்துருக்காரு இப்போ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கிரைம்ஸ் இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா போலீஸ்ன்றது வந்து மக்களுக்கான பணி இப்போ நான் வீட்டில இருந்து வரும்போதே பார்த்தேன் படிக்கிற வெயிலும் உள்ளாரே உட்கார முடியல அவங்கள பார்த்தீங்கன்னா அந்த டிராபிக்ல நிற்காதான் இருக்கட்டும் அந்த எலெக்ஷனுக்காக பாதுகாப்பாக இருக்கட்டும் எல்லாம் சொல்லுவாங்க எல்லாம் பார்த்துப்போம் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் ஆனால் தேர்ட்டி ஒன் இன்ட்டு செவன் அவங்களுடைய ஒர்க்கிங் டைம் இது பார்த்தீங்கன்னா குற்றவாளிகளை பிடிக்கிறதுக்காக அவங்க வந்து நிறைய உயிர் தியாகம் செஞ்சுருக்காங்க அதுக்கப்புறம் ஊனமை இருக்காங்க கை கால் போயிருக்கு அப்புறம் ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சிருக்காங்க நோய் வாய்ப்பு போட்டுருக்காங்க இதெல்லாம் நமக்கு தெரியும் இது என்னன்னா உண்மையாகவே நம்ம படத்தோட ப்ரெஸ் மீட் மூலமா அவங்களுக்கு ஒரு பெரிய சல்யூட் வந்து வச்சுக்கிறேன் இப்போ எல்லா போலீஸும் அப்படி இருக்காங்கன்னா கண்டிப்பா இருக்கிறாங்க நைன்டி பர்சன்ட் இருக்காங்க ஒரு டென் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அதிகாரத்தை வந்து துஷ்பிரயோகம் பண்றாங்க ஆமா அது வந்து என்னன்னா ஆல்ரெடி போலீஸ் மக்கள் அதாவது என்ன சொல்லுவாங்க போலீஸ் வந்து காவல்துறை உங்கள் நண்பன் ஒருத்தன் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் நோக்கி போறான்னா அவனுக்கு யார் வேணும்னு சொல்லி தான் போவான் என்ன பண்ணுவாங்க அதுல கீழ இருக்கிற ஆபீசர்ஸ் கரெக்டா அதை வந்து அது ஆப்போசிட் சைடுல இருந்து குற்றவாளிகளை கூப்பிட்டு அத விசாரிக்கும் போது இந்த மேல இருக்கிற ஆபீஸர்ஸ் என்ன பண்ணுவாங்க சில ஆபீசர்ஸ் அவங்க வந்து சட்டப்படி நடக்க கூடாது மாதிரி பண்ணி அந்த நியாயம் நடக்கிற இடத்துல நியாயம் நடக்காது ஆமா இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அதிகாரத்துக்கு வந்து துஷ்டிரோதம் பண்ணுவாங்க இதனால நம்ம வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு கண்டிப்பா அது கெட்ட பேர் கிடையாது ஏன்னா அந்த அதிகாரி வந்து அந்த இடத்துல வந்து சரியா வந்து செயல்படல அதுக்கு அவர் வந்து லாக்கில்லை அப்படிதான் சொல்லணும் ஒரு கூட பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் நாங்கள் பார்த்துருக்கோம் இப்போ சிவாஜி சாரோட பதக்கம் அப்புறம் எம்ஜிஆர் சரோட காவல்காரன் அப்புறம் காக்கி சட்டை கமல் சாரோட இது அலெக்ஸ் பாண்டியன் கேரக்டர் என்னது மூன்று சொல்லி விஜய் சாரோட படம் அஜித் சாரோட படம் ரஜினி சாரோட படம் இந்த மாதிரி நிறைய படம் பார்த்திருக்கோம் மோஸ்ட்லி மக்கள் என்ன படங்கள் மூலமா தான் நம்ம இந்த காவல்துறைக்கு உண்டான மதிப்பு மரியாதையும் நமக்கு தெரியுது ஆனா நைன்டி பர்சன்ட் அது இருக்கு ஒரு டென் பர்சன்ட் என்ன ஆகுதுன்னா ஒரு லாரி பால்ல ஒரு ஒரு அரை குடம் தண்ணி விஷம் மாதிரி போய் கலந்து அது வந்து கலகத்தை ஏற்படுத்து அப்படிப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் வந்து ஏன்னா இப்ப நான் கூட பாத்தீங்கன்னா ஒரு போலீஸ் ஆபிசர் ஆகணும் தான் வந்தேன் நானும் வந்து சூப்பர் சீனியரா இருந்தேன் அதுக்கப்புறம் இங்க வந்தேன் செலக்ஷன் எல்லாம் போனேன் லாஸ்ட்ல பயன் கிடைக்கல இந்த மாதிரி நாட்டுக்கு நல்லது பண்ணணும் மக்கள் பணியில வந்து சிறப்பா இருக்கணும் செயல்படுற எத்தனையோ வந்து காவல் அதிகாரிகள் இருக்கிறாங்க ஆனா சில அதிகாரிகள் வந்து அது அவங்க சரியா பயன்படுத்திக்கிறதில்ல இந்த நிகழ்ச்சி மூலமா நான் என்ன சொல்றேன்னா ஒரு படத்துல வந்து சொல்லியிருக்காங்க நம்ம சாப்பிடுற சாப்பாடு நம்ம செய்யற வேலையை பொறுத்ததுன்றது சூப்பரா சொல்லியிருப்பாங்க என்னன்னா நமக்கு இது மூலமா ஒரு வருமானம் வருது அதை வச்சுதான் நம்ம சாப்பிடுறோம் அந்த பணிக்கு நம்ம வந்து உண்மையா இருக்கணும் அப்படின்றது கண்டிப்பா இந்த தண்டுபாளையம் வந்து ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் போலீஸ்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய நல்ல பேரை எடுத்து கொடுக்கும் தொலைக்காட்சி நண்பர்கள் அந்த படத்தை பத்தி நல்ல விதமா இருந்து நம்ம வெங்கட் சார் அடுத்த படமும் ஏதோ பார்ட் டூ வருதுன்னு நினைக்கிறேன் சார் ஆமா அதுக்கும் ஆதரவு கொடுங்கன்னு கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷம் மன்னிப்பு கேக்குறேன் நான் வந்து மலையாளி எனக்கு தமிழ் கொஞ்சம் கொஞ்சமா தெரியும் இருந்தாலும் அசையா இருக்கே தமிழ் தான் பேசணும் அப்படி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வெங்கட் சாருக்கு தேங்க்ஸ் சொல்லியிருக்கா ஏன்னா ரெண்டு பாளையம் ஒரு சூப்பர் ஹிட் மூவி அதை தமிழிலே பண்ணும்போது எனக்கும் அதில் ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கா ஒரு சந்தோஷத்தில் இருந்து வருத என்னோட மூவி வந்து தம்பாஜி ஒரு மலையாள மூவி ஹீரோயினா பண்ணியிருக்கேன் அதுக்கு வந்து டெல்லி ஃபிலிம் ஃபெஸ்டிவலே அவார்டு கிடைச்சிருக்கேன் சோ அந்த சந்தோஷத்துல இருக்கும்போது தான் இந்த மூவில ஒரு கால் கிடைச்சிருச்சு ஆப்பர்ச்சுனிட்டி சோ ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் இந்த மூவில பிரியான ஒரு இம்பார்ட்டண்டான ரோல் ஆக்ட் பண்ணி அப்புறம் சோனியா அகழ்வாதர் அண்ட் மந்தாமா ஓகே இருக்கா എന്നോട് ചിന്ന വയസ്സിലേക്ക് നാളെ ഫാൻ സോണിയ മാമഡ അപ്പൊ അവരുക്കൂടെ ഒരു സ്ക്രീൻ സ്പേസ് ഷേർ പണത് ഒരു ആപ്പർചുണി കിടച്ചിരുക്കോ രണ്ടും ഹാപ്പി സോ എല്ലാവിധ സക്സസും നമ്മ മൂവിക്ക് എല്ലാവരുടെ സപ്പോർട്ടും എക്സ്പെക്ട് പണിതേക്കാങ്ക് യു സോ മച്ച് ഒരു സോ ഇന്നി നമുക്ക് സ്ക്രീനില നാനേ എന്നാൽ അപ്പോ മാനിക്കാൻ പണേ பட் ஹீரோயினா பண்ணியிருக்கேன் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் பண்ண படங்கள் கூட வந்து ஒரு நேட்டிவிட்டியான சப்ஜெக்ட் எனக்கு வரல எனக்கு ரொம்ப ஆசை நானும் நினைப்பேன் இந்த மாதிரி வந்து ஏன்னா நம்ம பார்த்து வளர்ந்தது எல்லாமே பாரராஜா சார் படங்கள் ராதிகாக்கா எங்கள் அப்பா சரத் அண்ணா இவங்க எல்லாம் நெப்போலியன் சார் கிழக்கு சிமேலே அந்த மாதிரிலாம் ரொம்ப ராவான படங்கள் வந்து பாரதராஜா சார் தான் வந்து அந்த நேட்டிவிட்டியை ரொம்ப அழகாக காட்டுவார் ஸோ அந்த மாதிரி இப்போ படங்கள் வந்து ரொம்ப ரேராக தான் எடுக்கிறாங்க அண்ட் டு பி ஆனஸ்ட் இந்த மாதிரி ரா படங்கள் எடுக்கிறவங்க ஆர்டிஸ்ட்டுங்களை யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க மேக்சிமம் நியூ ஃபேஸஸ்க்கு போகிறாங்க அதர் லாங்குவேஜ் ஆர்டிஸ்ட்டுக்கு போகிறாங்க நம்ம தமிழில் இருக்கக்கூடிய ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட் வந்து இந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கிறது கொஞ்சம் ரேராக தான் இருக்குது ஸோ அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த படம் எனக்கு வந்தப்போ எனக்கு இதை பற்றின பெரிய பேக்ரவுண்டு தெரியல பட் எனக்கு வந்து டைரக்டர் சார் வந்து எனக்கு ரொம்ப பொறுமையா உட்காந்து டீடைல்டா அந்த ஒரு பேஷன் தெரிஞ்சது நம்ம ஒருத்தவங்க கூட ஒர்க் பண்ணும்போது அவங்க வந்து எந்த அளவுக்கு அது மேல வந்து ஒரு நம்பிக்கை வச்சுருக்காங்க அவங்க ப்ராடக்ட் மேல ப்ராஜெக்ட் மேல அப்படிங்கிறது நம்ம பேசும்போதே தெரிஞ்சுக்கலாம் அந்த ஒரு பேஷன் அண்ட் இன்னொன்னு வந்து அவர் பேசும்போதே வந்து அந்த மேக்கிங் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப டீடைல்டா வந்து அவர் பேசும்போது எனக்கு டெக்னிக்கலா ரொம்ப நல்லா வரும் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை வந்தது ஒரு சில ரெஃபரன்சஸ் காமிச்சாங்க அந்த கெட் அப்புக்கு அந்த மாதிரி அது பார்த்தப்போ அந்த ஒரு சிட்டிங் பொசிஷன் இருக்கட்டும் இதெல்லாம் ரொம்ப எனக்கு உண்மையாக ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும் அதாவது ஒரு ஒரு முக்கியமான கேரக்டர் ஃபுல் லென்த் இல்லை என்னோட போர்ஷன் வந்து எனக்கு கண்டிப்பாக அது முக்கியமாக இருக்கும் ஸோ அதில் வந்து வைலன்ஸ் நிறைய இருக்கு நான் எனக்கு வந்து நினச்சிட்டு நான் எல்லாருமே நினைப்பாங்க நான் வந்து ரொம்ப ரஃப் டஃப் இவங்க வந்து சத்தியமாக நான் நினைச்சேன் இவங்க வந்து சொன்னப்போல நான் எதுவும் சொல்லலை அப்புறம் வசந்தபாலன் சார் கிட்ட கேட்டா கேட்டிருந்தா அவர் வந்து ஏங்க வேற ஆர்டிஸ்ட் கிடைக்கீங்களா அவங்களுக்கே அவங்க ஒருத்தர் அடிக்கிறதுக்கே எனக்கு எல்லா பர்ஃபார்மன்ஸும் வந்துடும் இந்த அடிக்கிறது இந்த கத்தி இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் வயலன்ஸ் ப பயம் எனக்கு ரொம்ப பிடிக்காது வயலன்ஸ் பட் எனக்கு பண்ணணும்னு ஆசை அந்த பிளட்டு அதெல்லாம் ஆசை தான் பட் கொஞ்சம் இன்ஹிபிஷன்ஸ் இருக்கும் இல்லையா அந்த மாதிரி பட் சார் வந்து இல்ல மேடம் நீங்க பண்ணுங்க நல்லா இருக்கும் அப்படின்னு ரொம்ப

பட் இது தண்டுப்பாளையத்துக்கு அதுக்கு என்ன டிஃபரன்ஸ்னா அங்கே நிறைய விஷயத்துக்குள்ள சொல்ல முடியல அது மதர் லாங்குவேஜுங்கிறதுனால அங்கே கோர்ட்டு கேஸ் இது மாதிரி நிறையா இப்போ எம்எல்ஏ தண்டுப்பாளையம் படத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு கேஸ் போட்டாங்க தண்டுப்பாளையம் கேங் போட்டாங்க அது மாதிரி போட்டாங்க ரொம்ப ஃபைட் பண்ணி தான் படம் ரிலீஸ் பண்ணு படம் ரிலீஸ் பண்றப்ப அது ரிலீஸ் ஆகலையோ அப்படிங்கிறது தான் படம் ரிலீஸ் பண்ணுறேன் அந்த மாதிரி நிறைய இது இருக்குது மதர் லாங்குவேஜுங்கிறதுனால இதில் வந்து என்னென்னா நம்ம என்ன படம் எடுத்தாலும் அந்த கேங்கு அதை தான் நம்ம எடுத்து தான் நம்ம விஷயம் தான் படம் எடுக்கிறாங்க நம்ம எடுத்து தான் படம் எடுக்கிறாங்க அடங்குகிற அதனால் நம்ம இந்த இன்னும் சில விஷயத்தில் ஓப்பனாக சொல்ல முடியாது அது வேற மாதிரி போய் கிடச்சி எங்கேயோ டர்ன் ஆகும் ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு ரியல் இன்சிடெண்ட்டாக பேசுதான் சினிமேட்டிக்காக இருக்கும் நீங்கள் வந்து யாரும் ஹெல்ப் பண்ணுறதாகட்டும் யாருக்கும் இது பண்ணுறதாகட்டும் அது அது கிடையாது ஒரு சொசைட்டிக்கு ஒரு நல்ல மெசேஜ் ஓ அது சொல்லப்போனால் இப்போ நம்ம பக்கத்தில் வீட்டு இருக்கிறோம் எதிர் வீட்டில் இருக்கிறோம்

நிறைய விஷயங்கள் இருக்கு சார் இது வந்து படம் வந்து சாப்டர் ஒன்ல எண்ட் ஆகிறது இல்ல சாப்டர் ஒன்ல மேடம்ல இருக்கிறோம் இது லீடு இது சாப்டர் டூ தான் படம் இதுல ஒன்று கைம் பேஸ்டா வந்துருக்கான் சாப்டர் டூல வந்து இன்னும் டெப்தா போறோம் அதுல என்ன என்ன ஆச்சு ஆக்சுவலா அப்படின்னு இது வந்து உண்மை சொல்ல போனா ஒரு ரிவீல் ஆகாத சொசைட்டிக்கு தெரியாத ஒரு உண்மை சம்பவம்ல இந்த படத்துல நாங்கள் காமிச்சிருக்கோம் வரிதா மேடமுக்கு தேங்க்ஸ் சொல்லணும் ஏன் தேங்க்ஸ் சொல்லணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கேரக்டர் நாங்கள் மைண்ட்ல வந்தது இந்த கேரக்டருக்கு வந்து மேடம் ஏன்னா இந்த மாதிரி கேரக்டர் பண்ணணுங்களே மறுபடி காஸ்டிங் பண்ணால் அந்த ஆடியன்ஸ் அந்த திரு இருக்காது அதுக்கு ஆப்போசிட்டா ஒரு ஆர்டிஸ்ட் வேணும் அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணப்ப தான் மேடம் வந்தாங்க அப்புறம் மேடம்க்கு ஆப்போசிட்டா ஏன்னா மேடம் நேட்டிவிட்டியாக உங்களுக்கு தெரியும் அது குவைட் ஆப்போசிட்டா வேணுங்கிறப்ப தான் வனிதா மேடம் வந்தாங்க ஸோ சொன்னதையுமே ஒரு ஃபுல்லா சரி சார் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்தாங்க அதுக்காக ரெண்டு பேருக்கும் நான் ரொம்ப தேங்க்ஸ் சொல்கிறேன் தேங்க்யூ வெரி மச் அப்புறம் சார் ஒரு கஷ்டப்பட்டு ஒரு நல்ல படம் எடுத்துருக்குறோம் தயசதி நீங்கள் எல்லாம் கூடவே இருக்கணும் எங்கெல்லாம் ப்ரொமோட் பண்ணி ஒரு சக்ஸஸாக சாப்டர் டூ போகிறதுக்கு நீங்கள் நல்லா ஒரு வழி காமிக்கணும் தேங்க்யூ தேங்க் யூ வெரி மச் தேங்க்ஸ் எல்லாருக்கும் தேங்க்யூ